வணக்கம். நம்ம தமிழ் மக்கள் பாத்தீங்கன்னா வசதியில முன்னேறிக்கிட்டே போறோம். ஆனா அதே சமயம் ஆரோக்கியத்துல ஏன் பின்தங்கி போறோம்? இது ஒரு பெரிய கேள்வி இல்லையா? வாங்க, இதுக்குள்ள என்னதான் இருக்குன்னு நாம சேர்ந்து அலசி ஆராயலாம். முதல்ல இந்த நவீன சுகாதார முரண்பாடுன்னு சொல்றாங்களே, அது என்னன்னு பாப்போம். நம்மளோட ஹெல்த் ஏன் இப்போ ஒரு பெரிய புதிரா மாறி இருக்கு, அதுதான் இப்போ நாம பார்க்க போறோம்.
யோசிச்சு பாருங்க, நம்ம சமூகம் எவ்வளோ முன்னேறிடுச்சு. ஆனா அந்த முன்னேற்றத்தோட சேர்ந்து நோய்களும் அதிகமாகுதே. ஏன்? பணம் வசதியெல்லாம் கூடும்போது ஆரோக்கியம் மட்டும் ஏன் குறையுது? இந்த மர்மம் முடிச்சு அழுக்கலாமா?
நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நாம ரொம்ப சாப்பிடுறது தான் பிரச்சனைன்னு. ஆனா உண்மை அது இல்ல. பிரச்சனை நாம சாப்பிடுற கேலரியில இல்ல, அந்த கேலரி எங்கிருந்து வருதுங்கிறதுல தான் இருக்கு. அதாவது நம்ம சாப்பாட்டுல சில முக்கியமான விஷயங்கள் மிஸ் ஆகுது. அது என்ன ஊட்டச்சத்து குறைபாடுகள்னு பார்க்கலாம் வாங்க. இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா டைப் 2 டயபெட்டிஸ், ஹைப்பர் டென்ஷன், அதாவது சர்க்கரை நோய், ரத்த அழுத்தம், இதெல்லாம் ஒவ்வொரு வீட்லயும் ஒரு சாதாரண விஷயமா மாறிடுச்சு இல்லையா? இதுக்கு முக்கிய காரணம் என்ன தெரியுமா? நம்ம தட்டிலிருந்து காணாம போன சிறுதானியங்களும் நார்ச்சத்தும் தான். அதுக்கு பதிலா தீட்டப்பட்ட வெள்ளை அரிசியும் சர்க்கரையும் தான் இடம் பிடிச்சிருக்கு. ரொம்ப வேதனையான விஷயம் என்னன்னா, இது பெரியவங்கள மட்டும் இல்ல, நம்ம பள்ளிக்கு போற குழந்தைகளையும் பாதிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி, இப்போ பிரச்சனைய பத்தி பேசிட்டோம். ஆனா அதுக்கு தீர்வு இல்லாமலா இருக்கும்? வாங்க, இனி தீர்வை பத்தி பேசுவோம். நம்ம தட்டை எப்படி பயோஹேக் பண்ணலாம், அதாவது நம்ம உடம்புக்கு ஏத்த மாதிரி எப்படி மாத்தலாம்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு சூப்பரான உதாரணம் இருக்கு, அதை வச்சு ரொம்ப சுலபமா புரிஞ்சுக்கலாம்.
இப்படி கற்பனை பண்ணிக்கோங்க. உங்க கையில ஒரு லேட்டஸ்ட் சூப்பரான ஸ்மார்ட் போன் இருக்கு. ஆனா அதுக்கு சார்ஜ் போட ஒரு பழைய தரமில்லாத பேட்டரியை யூஸ் பண்றீங்க. என்ன ஆகும்? போன் ஒழுங்கா வேலை செய்யுமா? செய்யாது இல்லையா? அதே கதை தான் நம்ம உடம்புக்கும். நம்ம உடம்பு ஒரு அட்வான்ஸ்ட் மெஷின். ஆனா அதுக்கு நாம கொடுக்கிற எரிபொருள், அதாவது சாப்பாடு, ரொம்ப தரம் குறைஞ்சதா இருக்கு. இந்த மிஸ்மேட்ச் தான் எல்லா பிரச்சனைக்கும் ஆணிவேர்.
நம்ம உடலுக்கு தேவையான எரிபொருளை ரெண்டு விதமா பிரிக்கலாம். ஒன்னு விரைவில் எரியும் எரிபொருள், இன்னொன்னு மெதுவாக எரியும் எரிபொருள். இந்த வெள்ளை அரிசி, சர்க்கரையெல்லாம் இருக்கு இல்லையா, அது காகிதம் மாதிரி படார்னு பத்தி எரியும், ஆனா உடனே அணைஞ்சிடும். அதோட நிறைய புகையையும் விட்டுட்டு போகும். இந்த புகை தான் நம்ம உடம்புல ஏற்படுற மெட்டபாலிக் இன்ஃப்ளமேஷன். ஆனா சிறுதானியங்கள், பருப்பு வகைகள் எல்லாம் ஒரு பெரிய ஓக் மரக்கட்டை மாதிரி. அது மெதுவா சீரா எரிஞ்சு நாள் முழுக்க நமக்கு நிலையான ஆற்றலை கொடுக்கும். எந்த புகையும் இல்லாம சுத்தமா எரியும். இதுதான் நமக்கு தேவை.
இந்த மெதுவா எரியற அணுகுமுறையோட நோக்கம் என்ன தெரியுமா? Metabolic Curve ஃபிளாட் பண்றது. அதாவது நம்ம சாப்பிட்டதுக்கு அப்புறம் பிளட் சுகர் லெவல் கிர்னு ஏறி டம்முன்னு இறங்காம பாத்துக்கணும். அந்த ஏற்ற இறக்கத்தை தடுத்து ஒரு சமமான கோடு மாதிரி சீரா வச்சுக்கிறது தான் இதோட இலக்கு. இப்படி செய்யறதால நம்ம உடம்புக்கு ஏற்படுற அந்த வளர்சிதை மாற்ற அழுத்தம் ரொம்பவே குறையுது.
அப்போ நம்ம முன்னாடி இப்போ ஒரு முக்கியமான சாய்ஸ் இருக்கு. நம்ம வாழ்க்கைங்கிற பாதையில ஒரு முக்கியமான திருப்பம். நம்ம ஒவ்வொரு வேளை சாப்பாடும் நாம எடுக்கிற ஒரு முடிவு தான். அந்த முடிவு நம்மள ரெண்டு வெவ்வேறு பாதைகள்ல பயணிக்க வைக்கும். முதல் பாதை சுத்திகரிக்கப்பட்ட பாதை. நம்ம தட்டுல வெள்ளை அரிசி, எண்ணெயில பொரிச்ச வடை இதெல்லாம் இருக்கு. பார்க்க நல்லா இருக்கும், சாப்பிட சுலபமாவும் இருக்கும். ஆனா இந்த பாதை நேரா எங்க போய் முடியும் தெரியுமா? நாள்பட்ட சோர்வு, டயாபெட்டிஸ் டவுன், ஹார்ட் பிரஷர்னு மோசமான இடங்களுக்கு தான் நம்மள கூட்டிட்டு போவோம். ஆனா இன்னொரு பாதை இருக்கு. அதுதான் நெகிழ்ச்சியான பாதை. நம்ம தட்டுல சிறுதானிய சாதம், கூட்டு, கீரைன்னு இருக்கு. இது நமக்கு நிலையான நீடித்த ஆற்றலை கொடுக்கும். இந்த பாதையில பயணிச்சா நம்மளோட இலக்கு குடல் ஆரோக்கியம், வளர்சிதை மாற்ற சமநிலை, நீண்ட ஆயுள்னு ரொம்ப நல்ல இடமா இருக்கும். இப்ப சொல்லுங்க, எந்த பாதையை நீங்க தேர்ந்தெடுக்க போறீங்க? சரி, நாம எல்லாரும் ரெண்டாவது பாதையை தான் தேர்ந்தெடுத்திருப்போம்னு நம்புறேன். அப்போ அந்த பாதையில எப்படி பயணிக்கிறது? நம்ம தட்டை எப்படி மறுசீரமைக்கலாம்? வாங்க, அதுக்கான ஒரு பிராக்டிக்கலான திட்டத்தை பார்ப்போம்.
ரொம்ப சிம்பிள். ஒரு மூணே மூணு ஸ்டெப் பிளான் தான். ஸ்டெப் 1, கார்போஹைட்ரேட் புரட்டு. அதாவது நம்ம சாப்பிட்ற வெள்ளை சாதத்தோட அளவை குறைச்சு அதுக்கு பதிலா சிறுதானியங்களை சேர்த்துக்கோங்க. ஸ்டெப் 2, புரத ஊக்கம். ஒவ்வொரு வேளை சாப்பாட்லயும் பருப்பு, பயறு வகைகள் கண்டிப்பா இருக்கணும். ஸ்டெப் 3, நார்ச்சத்து கட்டாயம். உங்க தட்டுல நிறைய காய்கறிகளும் கீரைகளும் இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. அவ்வளவுதான்.
சரி, எவ்வளவு மாத்தணும்னு ஒரு கேள்வி வரும். ஒரு 30ல இருந்து 50%. ஆமாங்க, நீங்க சாப்பிடுற வெள்ளை அரிசியில ஒரு 30 to 50% அளவுக்கு ராகி, குதிரவாலி இல்லனா வரகு மாதிரி சிறுதானியங்களை மாத்தினாலே போதும். உங்க உணவோட கிளைசிமிக் லோடு, அதாவது ரத்தத்துல சர்க்கரையை கலக்கிற வேகம் நல்லாவே குறைஞ்சிடும். அதே மாதிரி ஒரு நாளைக்கு 2ல இருந்து 3 தடவையாவது துவரம்பருப்பு மாதிரி பருப்பு வகைகளும் கீரை மாதிரி காய்கறிகளும் கண்டிப்பா சேர்த்துக்கணும். இது நம்ம உடம்புக்கு தேவையான புரோட்டீனையும் ஃபைபரையும் அதிகப்படுத்தும். இன்னொரு முக்கியமான விஷயம், இதை மறந்துடாதீங்க. நம்ம ஒரு நாள் எப்படி இருக்க போகுதுங்கிறத அன்னைக்கு நாம சாப்பிடுற முதல் உணவு தான் முடிவு பண்ணும். ஆமாம், நம்ம காலை உணவு தான் நம்ம மெட்டபாலிசத்தோட டோனை செட் பண்ணும். காலையில புரோட்டீன், ஃபைபர் நிறைஞ்ச உணவை சாப்பிட்டீங்கன்னா அந்த நாள் முழுக்க எனர்ஜியோட சுறுசுறுப்பா இருப்பீங்க. சரி, நாம இப்போ இந்த விவாதத்தோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். இதுவரைக்கும் நம்ம உணவுல இருக்கிற குறைபாடுகள் என்னன்னோ அது எப்படி சரி செய்யறதுன்னு பார்த்தோம். அதாவது அந்த கேப்ல இருந்து எப்படி ஸ்வாப் பண்றதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இங்க பாருங்க, இது ஒரு முக்கியமான விஷயம். நாம இப்போ பேசினதெல்லாம் ஏதோ புதுசா கண்டுபிடிக்கப்பட்ட டயட் பிளான் கிடையாது. இது நம்ம பாரம்பரிய உணவு முறைக்கு திரும்புறது தான். மிதமான உணவு, பலதரப்பட்ட உணவு, ஊட்டச்சத்து அடர்த்தியான உணவு. நம்ம முன்னோர்கள் கடைபிடிச்ச இந்த கொள்கைகளுக்கு இப்போ அறிவியல் ரீதியாவும் அங்கீகாரம் கிடைச்சிருக்கு.
அப்போ இதுக்கான தீர்வு என்ன? நம்ம சாப்பாட்டுல இருக்கிற ஊட்டச்சத்து குறைபாடுகளை சரி பண்ணி அதுக்கு பதிலா சரியான உணவுகளை தினமும் தேர்ந்தெடுத்து சாப்பிடுறது தான். சின்ன சின்ன மாற்றங்கள் தான் பெரிய ஆரோக்கிய மாற்றங்களுக்கு வழிவகுக்கும்.
ஆக உங்களுடைய அடுத்த வேளை உணவு நீங்க எடுக்க போற ஒரு முக்கியமான முடிவு. நீங்க எந்த பாதையை தேர்ந்தெடுக்க போறீங்க, அந்த முடிவு உங்க கையில தான் இருக்கு. யோசிச்சு சரியா முடிவு பண்ணுங்க.